இருந்துச்சு. அந்த அளவுக்கு சுவர் எடுத்துட்டாங்க.
குடை அது பின்னாடி இருக்கிற மாதிரியே குடை இருந்திருக்கும்.
ஆமாம், பார்க்குறதுக்கு குடஞ்சது மாதிரி தான் இருக்கும்.
ஆ ஆ
இன்றைக்கி வந்து நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா வந்து Pudukkottai மாவட்டத்தில் இருக்க அந்த narthamalai அப்படிங்கிற இடத்துக்கு தான் நம்ம வந்து வந்திருக்கோம்.
ஆ ஆ ஆ.
ஸோ இது வந்து ஒரு புகழ்பெற்ற இடமாவும் இருக்குது, ஒரு டூரிஸ்ட் பிளேஸாகவும் இருக்குது. நம்ம நார்த்தாமலைக்கு வந்து Pudukkottai திருச்சி போகிற வழியாக கீரனூர் வழியாக உள்ள வரலாம். நம்ம வந்து Pudukkottai அன்னவாசல், இந்த அன்னவாசல் உள்ள வழியாகவும் நம்ம வந்து நார்த்தாமலைக்கு வந்து வரலாம். இந்த நார்த்தாமலையை பொறுத்த வரைக்கும் நிறைய சிறப்புகள் இருக்குது. இந்த நார்த்தாமலையில இருந்தால் நமக்கு தஞ்சை பெரிய கோயிலுக்கு வந்து கல்லெடுத்துலாம் வரலாறுலாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து விஜய் சோழீஸ்வரர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அது பக்கத்துலேயே வந்து தர்காவுமே இருக்குது. இன்றைக்கி நம்ம நார்த்தாமலைக்கு வந்ததுக்கான காரணமே வந்து நீருக்கடியில் இருக்க அந்த லிங்கத்தை வந்து பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கோம். ஒரு சுனை லிங்கமும் இருக்குது. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஆர்கியாலஜிஸ்ட் கட்டுப்பாட்டிலையும் அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு சுற்றுலா தலமாகவும் இந்த narthamalai வந்து விளங்குது. ஏற்கனவே போட்ட வீடியோ வந்து டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுறோம் சொல்லியிருந்தோம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா narthamalai இருக்க கோயில், தர்கா, இது நம்ம சுனையில் இருக்கக்கூடிய அந்த லிங்கத்தெல்லாம் வந்து பார்க்க போகிறோம். நம்ம மலையடி வரத்துக்கு கீழே இருந்து பார்த்தாலே அந்த விஜய் சோழீஸ்வரோட கோபுரம் வந்து நமக்கு வந்து நல்லாவே தெரியும். இந்த நார்த்தாமலையில் பார்த்தீங்கன்னா வந்து சுற்றிலும் வந்து ஒரு 9 மலைகள் இருக்குது. நம்ம இப்போ ஏறக்கூடிய இந்த மலை வந்து மேலமலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோயில், குடைவரை கோயில், அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து அந்த தண்ணியில் மூடி இருக்கக்கூடிய அந்த lingam, அது மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயே வந்து தர்காவுமே இருக்குது. நம்ம கொஞ்சம் தூரம் அந்த மலையேற்றத்துக்கு பிறகே வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த நார்த்தாமலையோட அழகை வந்து பார்க்க முடியும். நார்த்தாமலையை சுற்றி வந்து 9 சிறு சிறு மலைகள் வந்து இருக்கும். நம்ம வந்து ஏறிக்கிட்டு இருக்கும்போதே அந்த விஜய் சோழீஸ்வரர் கோயிலை வந்து நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இதை வந்து சின்னதாக நம்ம இந்த கோயிலை பற்றி சின்னதாக ஒரு வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம நீருக்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த சிவலிங்கத்தை பார்க்கலாம். ஏன்னா வந்து நமக்கு நேற்று சிவராத்திரி அப்படிங்கிறனால நமக்கு வந்து அந்த லிங்கத்துக்கு வந்து வழிபட்டிருக்காங்க. தண்ணியை வந்து வெளியே எடுத்துட்டு அந்த lingam வந்து காட்சியளிக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பார்க்கறதுக்காக தான் நம்ம வந்து இந்த இடம் வந்து முழுக்க முழுக்க நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தொழில் துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. இங்கே வந்து கோயில் இருக்குது, குடைவரை கோயில் இருக்குது. இந்த இடத்த வந்து நீட்டாகவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து இந்த கல்வெட்டுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் சிதைந்திருக்க பார்க்க முடியும். இது வந்து சுந்தரபாண்டியரோட கல்வெட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தஞ்சை பெரிய கோயில் மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு சிறிய வகை மினியேச்சர் மாதிரியே நம்ம வந்து சொல்லலாம். இந்த விஜய் சோழீஸ்வரர் temple வந்து நம்ம வந்து பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப அழகாகவும் கம்பீரமாகவும் இருக்குது. நம்ம தமிழோட வரலாற்றை வந்து பறைசாற்ற விதமாகவும் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த இடம் வந்து க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருந்தாலுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிதைவடைந்த அந்த இடங்களை வந்து சரி செய்யாமையே விட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2 குடைவரையுமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து இந்த தஞ்சை பெரிய கோயிலுக்கு வந்து கல் வந்து எடுத்துகிட்டு போனதுக்கான வரலாறு வந்து இங்கே வந்து சொல்கிறாங்க. நேற்று சிவராத்திரி அன்னைக்கு நம்மளால் வர முடியல. ஆனால் இன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து நிறையா வந்து மக்கள்லாம் வந்து வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டவர்கள் வந்து சில பேர் வந்து வந்திருந்தாங்க. இங்கே வரக்கூடிய மக்கள் வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து இந்த இடத்த வந்து பாதுகாத்து வச்சிருக்காங்க. ஆனால் இது வந்து நல்லா வந்து இன்னும் மெயின்டைன் பண்ணணும், இன்னும் வந்து அடிப்படை வசதிகள்லாம் இன்னும் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வந்து வைக்கிறாங்க. இன்னும் வந்து narthamalai சுற்றி உள்ள மக்கள் வந்து இந்த ஏரியா மக்கள் வந்து இங்கே வந்து வழிபட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த ஒரு இடம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வனத்துறை கட்டுப்பாட்டில், தொழில்துறை கட்டுப்பாட்டில், தமிழ்நாடு அரசோட சுற்றுலாத்தலமாகவும் இது வந்து இருக்குது. இருந்தாலுமே இது வந்து நிறையா பேருக்கு தெரியலை அப்படிங்கிறது தான் வந்து உண்மை.
இந்த விஜய் சோழீஸ்வரர் கோயிலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா 2 குடைவரை இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்க குடைவரையிலே வந்து பார்த்தீங்கன்னா 12 திருமாலோட சிலையை கொண்ட ஒரு குடைவரையில் இது ஒன்று. நம்ம இந்த குடைவரையை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து லாக் பண்ணி வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சிலைகள்லாம் வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா யாழி, அது மட்டும் இல்லாமல் யானை, இது போன்ற சிற்பங்கள் வந்து அந்த தூணில் வந்து செதுக்கியிருந்தாங்க. சில கல்வெட்டுமே நம்ம வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. இந்த குடைவரைக்கு அருகாமையிலே இன்னொரு குடைவரையுமே இருக்குது. ஸோ இது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அருகாமையில் வந்து இன்னொரு குடைவரை வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து அது பாதியிலே வந்து கைவிடப்பட்டிருக்கு. இந்த இடம் ரொம்பவே வந்து அமைதியாகவும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் கம்பீரமாகவே இருந்துச்சு. இன்னும் இந்த இடத்த வந்து நல்லா வந்து மெயின்டைன் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் இருக்கிற கல்வெட்டுக்கெல்லாம் வந்து சரி பண்ணி இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த இடத்த வந்து உலகத்துக்கு அறிய வைக்கணும் அப்படிங்கிறத இந்த மக்களோட கோரிக்கையாக வந்து இருக்குது. நம்ம வீடியோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இங்கே வந்து தண்ணிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு sivalingam இருக்குது. ஸோ நீங்கள் இந்த பார்க்குற இந்த ஒரு குழி தான் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஃபுல்லாகவே இருக்கும். இந்த சுனையில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி வந்து எடுத்துட்டாங்க. சிவராத்திரி அப்படின்னா தண்ணி வந்து எடுத்துட்டாங்க. அந்த சிவலிங்கத்துக்கு வந்து பூஜையுமே வந்து பண்ணியிருக்காங்க. தமிழகத்தில் 2 இடங்களில் வந்து சுனைலிங்கம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சித்தனவாசல்லையும் இந்த நார்த்தாமலையும் சொல்லியிருக்காங்க. சித்தனவாசல்லையும் இப்போ தான் வந்து லேட்டஸ்ட்டாக எடுத்தாங்க. ஸோ அதே மாதிரி நார்த்தாமலையிலும் பார்த்தீங்கன்னா இதுக்கான கல்வெட்டு சான்றுகளும் இருக்குது. அதே மாதிரி வந்து நமக்கு வந்து இதை தண்ணி எடுத்துட்டு இதை வந்து வழிபடவும் செஞ்சிருக்காங்க. இந்த சுனைலிங்கத்தை பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. நான் சித்தனவாசலில் இருக்க அந்த சுனைலிங்கத்தை பார்த்ததில் இந்த narthamalai சுனைலிங்கத்தை இன்றைக்கி தான் வந்து நான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். சரி, வந்தது வந்தாச்சு, நம்ம வந்து இன்னும் க்ளோஸாக போய் பார்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து உள்ளே போய் நல்லா க்ளோஸாக போய் பார்த்துட்டு வந்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த ஒரு சுனைலிங்கத்தை அங்கே இருக்க கல்வெட்டு மூலியமாக தான் கண்டெடுத்திருக்காங்க. ஏன்னா வந்து இந்த Pudukkottai மன்னர் Thondaimaan வந்து இதே மாதிரி இந்த சுனைலிங்கத்தை வந்து தண்ணியை வெளியே எடுத்துட்டு பூஜை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த கல்வெட்டில் இருக்கதாகவும் சொல்லியிருந்தாங்க அந்த ஊர் மக்கள். இந்த சுனைக்கு அருகாமையில வந்து கல்வெட்டு இருக்குது. இந்த சுனைக்கு மேலே வந்து Thondaimaan அரசரால் கட்டப்பட்ட ஒரு கட்டிடமே இருக்குது. இதில் வந்து பிள்ளையார் சிலை வச்சு அங்கேயும் வணங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு இடமுமே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே வந்து ஒரு சேதமடைந்ததாக இருக்குது. மெயின்டெனன்ஸ் வந்து எதுவுமே பண்ணாத மாதிரி இருந்துச்சு. இன்னும் ஆனால் வழிபாடுகள் நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் வந்து மெயின்டெனன்ஸ் எதுவுமே இல்லை. மனுஷங்களாலையும் அது மட்டும் இல்லாமல் இயற்கையினாலும் சேதமடைந்து இருக்கிறத பார்க்க முடியுது. நார்த்தாமலையில் இங்கே வந்து இன்னொரு ஆச்சரியமான விஷயத்தையுமே நம்ம வந்து பார்த்தோம். நம்ம ஏற்கனவே வீடியோ ஆரம்பிச்சு சொல்லியிருந்தோம். கோயிலும் இருக்குது, பக்கத்தில் வந்து தர்காவும் இருக்குது. ஸோ இந்த கோயிலுக்கு விஜய் சோழீஸ்வரர் கோயிலுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கொஞ்சம் தூரம் போனோம்னா அந்த தர்காவை வந்து பார்க்க முடியும். போகிற வழியிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கற்களை வந்து அடுக்கியிருந்தாங்க. ஸோ இது என்ன ஒரு வழிபாடுன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த இடத்த நம்ம கடந்து போனோம் அப்படின்னா நம்ம வந்து அந்த தர்கா வந்து பார்க்க முடியும். இந்த மாதிரி முள்புதர்கள் அடைந்த ஒரு இடமா இருக்கும். இந்த இடத்துக்கு நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து போனோம் அப்படின்னாலே நமக்கு வந்து அந்த தர்கா வந்து பார்க்க முடியும். இந்த ஒரு தர்காவுமே பார்த்தீங்கன்னா வந்து இந்த மலையை வந்து குடஞ்சி தான் வந்து செஞ்சிருக்கதா வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்க்கும்போது தர்காவில் வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அதாவது பெயிண்ட்லாம் அடிச்சிருந்தாங்க. ஆனால் வந்து அங்கே யாரும் ஆட்கள் இல்லைன்னு சொல்லி தான் நாங்கள் வந்து உள்ளே போனோம். ஆனால் வந்து அங்கே தான் வந்து ஒரு ஆச்சரியமே வந்து காத்திருந்துச்சு. இங்கே இருக்க தர்கா பேர் வந்து மஸ்தான் தர்கான்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்க்கறதுக்கு நம்ம வந்து தர்கா வந்து வெளியே தெரியவே இல்லை. உள்ளே வந்து ஃபுல்லாகவே வந்து மலைக்கு அடிவாரத்தில் தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் மரங்கள்லாம் வந்து சூழ்ந்ததால நமக்கு சரியாக தெரியல. உள்ளே போய் பார்த்துடலாமே அப்படின்னு சொல்லி உள்ளே பார்க்கும்போது அங்கே வந்து நிறைய குரங்குகள் இருந்துச்சு. ஆட்கள் யாரும் இல்லாத மாதிரியே இருந்துச்சு பார்க்கறதுக்கு. சமீப காலமாக இங்கே யாரும் வந்த மாதிரி தெரியல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கே வந்து நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அங்கே வந்து பெயிண்ட் அடிச்சதாக இருக்கட்டும், அங்கே வந்து அந்த இடத்த வந்து சுத்தமாக வச்சிருக்கா இருக்கட்டும், இது எல்லாமே நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அந்த இடத்த அப்படியே நம்ம வந்து கொஞ்சம் நேரம் சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது நமக்கு வந்து ஒரு இருமல் சவுண்ட் ஒன்று கேட்டுச்சு. ஸோ என்னடா அது திடீர்னு இருமல் சவுண்ட் கேட்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து உள்ளே பார்க்கும்போது தான் வந்து உள்ளே வந்து ஒருத்தர் இருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. ஸோ அவரை நம்ம வந்து பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி அவர் பக்கத்துலேயும் போய் பேசவும் ஆரம்பிச்சோம். பேசும்போது தான் தெரியுது ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. அவர் பேர் வந்து கருப்பையா அப்படின்னும் இந்த தர்காவோட காவலர் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் அப்பா வந்து இந்த காவல் வேலைக்கு எந்த ஒரு சம்பளமே இல்லாமல் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கதா வந்து சொல்லியிருந்தாரு. ரொம்பவே வந்து வியப்பாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த தர்காவோட சிறப்பெல்லாம் வந்து அவ்வளோ அழகாக வந்து சொன்னார். பார்க்கவே வந்து கேட்க ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. இன்னொரு விஷயம் என்னன்னா, நமக்கு வந்து தமிழகத்தில் ஏற்கனவே நடந்த இந்த இஷ்யூஸ்லாம் தெரியும். ஸோ இதே மாதிரி நமக்கு வந்து மதுரையிலேயே நம்ம பார்க்க முடியும். கோயில், அது பக்கத்துல வந்து தர்கா, இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் நமக்கு வந்து ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இங்கே இந்த தர்காவில் வந்து பாதுகாவலராக வந்து இன்னொரு மதத்தை சார்ந்த வந்து இருக்கிறது வந்து இது ஒரு ஆச்சரியப்படுறதுக்கான விஷயம் இல்லை தமிழ்நாட்டில். ஸோ இது வந்து நமக்கு வந்து பிரச்சனை ஏற்படுத்தக்கூடியவங்களுக்கு வந்து இது வந்து ரொம்பவே வலிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சான்றாகவும் இருக்குது. நம்ம நார்த்தாமலைக்கு வந்ததுக்கான முக்கிய காரணமே வந்து அந்த நீருக்கடியில் இருக்க அந்த lingam த்தை வந்து பார்க்கறதுக்காக தான் வந்தோம். பார்த்தாச்சு. இன்னும் நிறைய வரலாற்று சிறப்புமிக்க இடங்களுக்கு வந்து போக போகிறோம். இதே போல் உங்கள் ஊர்லேயும் வரலாற்று சிறப்புமிக்க வந்து இடங்கள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சூப்பரான தகவலோட சந்திப்போம்.